என் பெயர் நா. யோகின், தேவகோட்டை மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியிலே 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து சொல்லியிருந்தாங்க, இது டீச்சருக்கு தெரியாமல் மாத்திரைலாம் தூக்கி வீசக்கூடாது, நம்ம வந்து டீச்சர் இருக்கும்போது சாப்பிடலாம். இது அப்புறம் வந்து சொல்லியிருந்தாங்க, இது ஒரு மாத்திரை சாப்பிடணும், இது சத்து மாத்திரை தானே, நிறையா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்ததுலேருந்துலாம் நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி. விஜய் பண்டிட். தேவகோட்டை சாரம் மாணிக்கவாசன் நடுநிலைப்பள்ளியில் வந்து 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து திரு சுந்தரலிங்கம் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து இரும்பு சத்து மாத்திரை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம், நம்மளுக்கு வந்து ரத்த சோகை வந்து வந்துடும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இரும்பு சத்து மாத்திரை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலைன்னா இந்த மாதிரி சோர்வாக வந்துடும், படிக்க முடியாது இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இரும்பு சத்து மாத்திரை வந்து வாரத்துக்கு ஒருக்கா போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.
இல்லை, லைட் ஆஃப். சரி, லைட் ஆஃப். இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்துரு நல்லா. இங்கிட்டு வா. இன்னும் வா.